அனைவருக்கும் வணக்கம். 2013 TET மேக்ஸில் கேட்ட கணக்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வடிவியல் சார்ந்த கணக்குகளில் வருது. oru sarivagathil inai பக்கங்களின் கூடுதல் 18 சென்டிமீட்டர், குத்துயரம் 15 சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு கேட்டிருக்காங்க. சரிவகம் சொல்லியிருக்காங்க. சரிவகத்தோட பரப்பளவு கேட்டிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கிறது என்னென்னா இணை பக்கங்களோட கூடுதல் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று உயரம் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் சரிவகத்தோட பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலான்னு தெரிஞ்சுக்கலாமா? சரிவகத்தின் பரப்பளவு என்ன ஃபார்முலா? ஆஃப் இன்ட்டு அதை பக்கங்களோட கூடுதல் பெருக்கல் அதன் உயரம். இவ்வளோதான் ஃபார்முலாவே. இப்போ ஃபார்முலா தெரிஞ்சு அந்த கணக்கு என்ன செஞ்சிடலாம், நம்ம முடிச்சிடலாம். சரிவகத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? ஆஃப் இன்ட்டு பக்கங்களோட கூடுதல், இணை பக்கங்களின் கூடுதல் பெருக்கல் குத்துயரம். அரை இன்ட்டு இணைப்பக்கங்களின் கூடுதல் அவங்களே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 18 சென்டிமீட்டர் பெருக்கல் குத்துயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 15. ஓ ரெண்டு ரெண்டு, எத்தனை ரெண்டு 18? 9 2 18. ஒரு நம்பரை ரெண்டால் அடிக்கிறோம்னா அது என்ன ஆக்குறோன்னு அர்த்தம்? பாதி ஆக்குறோன்னு அர்த்தம். 9 பெருக்கல் 15, 15 150. அப்போ 9 15ங்கிறது 150க்கு முன்னாடி 15ங்கிறது எவ்வளோ? 135 centimetre square. அப்போ இதுக்கான விடைங்கிறது ஆப்ஷன் டி. Option D. அடுத்த கணக்கு முக்கியமான கணக்கு. இந்த கணக்கு 10ஆம் வகுப்பு கணித பாட புத்தகத்தில் 2வது சாப்டரில் இருக்க சிறப்பு தொடர்களில் இருக்குது. சிறப்பு தொடர்களோட பண்புகளில் இதில் அடங்கியிருக்கு. பாருங்கள், 1 கியூப் 2 கியூப் ஆரம்பித்து எத்தனை கியூப் வரைக்கும் இருக்குது? 9 கியூபுக்கு samamanathu எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த சிறப்பு தொடர்களை 1 cube 2 cube 3 cube etcetera n cube. இதுக்கான ஃபார்முலா என்ன தெரியுமா? n n plus 1 by 2 power 2 by 2 power 2 அப்படி சொல்லி ஞாபகப்படுத்திக்கோங்க. கியூபுக்கான ஃபார்முலா என்ன? n n plus 1, அதாவது என்ன நம்பர் அந்த நம்பருக்கு அடுத்த நம்பர். ஒன்றை கூட்டினா என்ன நம்பர் கிடைக்கும்? அதுக்கு அடுத்த நம்பர் பை 2 பவர் 2. இங்கே என்னங்கிறது எதை குறிக்குதுன்னா கடைசியில் இருக்க என்ன குறிக்கும். கடைசியில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 9. அப்போ என்னங்கிற இடத்துல நம்ம என்ன போட போகிறோம்? 9. 9க்கு அடுத்த நம்பர் என்ன? 10. n plus 1 என்ன? அதுக்கு அடுத்த நம்பர்னு அர்த்தம். ஒன்றை கூட்டினா நமக்கு என்ன நம்பர் கிடைக்கும்? அடுத்த number by 2 power 2 by 2 power 2. ஓ ரெண்டு ரெண்டு, எத்தனை ரெண்டு 10? ஐ ரெண்டு 10. இங்கே 9 5 என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க, பெருக்கிக்கிட்டு இருக்கு. 9 5 பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? 9 5 45 ஸ்கொயர்டு. இந்த 45 ஸ்கொயர்டுக்கு மதிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். இப்போ கேள்வியில் எல்லாமே அவங்க விடைகள் என்ன ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்கன்னா 42 ஸ்கொயர், 43 ஸ்கொயர், 44 ஸ்கொயர், 45 ஸ்கொயர். நம்மளுக்கு வந்த விடை என்ன? 45 ஸ்கொயர். அப்போ இதுக்கான ஆப்ஷனுங்கிறது என்ன? Option D.